கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்கிறேன்?
நீ கேட்காத, நானே கேட்கறேன். எனக்கு கேட்கதான் தெரியும்.
வணக்கம். இரவோடு இரவாக 582 நீதிபதிகள் இடமாற்றத்திற்குள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள். எங்கே நிகழ்ந்திருக்கு தெரியுமா? யோகியினுடைய ஆட்சி நடக்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்தில் அலகாபாத் நீதிமன்றம், உங்களுக்கெல்லாம் தெரியும், மிக புகழ்வாய்ந்த நீதிமன்றம். அந்த நீதிமன்றத்திலிருந்து வரக்கூடிய பல்வேறு தீர்ப்புகள் பார்க்கும்போது இந்திய மக்கள் பெரும் அதிர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். சமீபத்திய அதிர்ச்சி என்பது உங்களுக்கு தெரியும். அதாவது ஒரு சிறுமி அவளுடைய மேலாடையை கழட்டுவதோ அல்லது அவளுடைய நெஞ்சு பகுதியில் தொடுறதோ பாலியல் குற்றமாகாது அப்படிங்கிற விசித்திரமான தீர்ப்பெல்லாம் அலகாபாத் நீதிமன்றத்திலிருந்து பிறப்பிக்கப்பட்டது. அதையொட்டி இந்தியா முழுவதும் மிகப்பெரிய கொந்தளிப்பு ஏற்பட்டது. அதனால் உச்ச நீதிமன்றமே கடுப்பாகி போய் அந்த அந்த தீர்ப்பை வந்து தடை பண்ணது, இதெல்லாம் நம்ம பார்த்தோம். அதனால் அலகாபாத் நீதிமன்றம் அப்படிங்கிறது காலங்காலமாக பல்வேறு தீர்ப்புகளுக்கு புகழ்பெற்ற நீதிமன்றம். அந்த நீதிமன்றத்திலிருந்து தான் இப்படிப்பட்ட ஒரு நடவடிக்கை வந்திருக்கு. இரவோடு இரவாக 582 நீதிபதிகள் இடமாற்றத்திற்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள். என்ன காரணம்? அதாவது சில தினங்களுக்கு முன்பு நம்முடைய இந்தியாவுடைய ஊடகங்களில் பரபரப்பாக வந்த ஒரு செய்தி ஒன்று ஞாபகம் இருக்கலாம் உங்களுக்கு. யஷ்வந்த் வர்மா அப்படின்னு சொல்லக்கூடிய டெல்லி உயர்நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக இருந்தவர். இவர் என்ன பண்ணுறாரு? ஏராளமான ஊழல் செய்திருக்கிறார் அப்படிங்கிற குற்றச்சாட்டு ஏற்கனவே இவர் மீது இருக்கிறது. இதனுடைய அடிப்படையில் இவருடைய வீட்டில் போய் பார்த்தா கட்டுக்கட்டா கோடிக்கணக்கான பணம். அதாவது ஒரு பக்கம் பணம், இன்னொரு பக்கம் குவிக்கி வைத்திருந்த பணம் வந்து எரிந்த நிலையில் காணப்பட்ட காட்சியெல்லாம் பார்த்தோம். இதுக்கு அந்த நீதிபதி பல்ட்டி அடித்து என்னென்னலாமோ சொன்னது, நான் சுத்தமானவன், அது எப்படி வந்தது, அது அங்கே வழியாக வந்து இந்த வழியாக வந்து என்னெல்லாமோ நடந்தது இல்லையா? ஏன்னா நான் என்ன சொல்கிறேன்னா, இன்றைக்கு இந்தியாவில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நீதிமன்றங்கள், அதில் இருக்கக்கூடிய நீதிபதிகள், இவர்களெல்லாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய உதாரணம், சரியா? அப்போ பல கோடி ரூபாய் ஊழல் செஞ்சு வீட்டில் பதுக்கி வச்சிருக்கக்கூடிய பணம், அந்த பணம் வந்து கண்டுபிடிக்கப்படுகிறது. இப்போ இந்த நபர் மீது ஏதாவது நடவடிக்கை எடுக்க முடியும்னா நீதிபதியாக இருந்தால் என்ன தண்டனை கொடுக்க முடியும்? இந்தியாவில் ஒரு பெரிய நீதிபதி தவறு செஞ்சால் என்ன தண்டனை கொடுக்க முடியும்? எனக்கு தெரியல, எனக்கு அந்த அளவுக்கு சட்ட அறிவு இல்லை. இப்போ நம்மளை மாதிரி சாதாரண ஏழை எளிய மக்கள் ஏதாவது ஒரு 50 ரூபா யாருக்காவது லஞ்சம் கொடுத்தாங்கன்னா நம்ம ஒரு 10 வருஷம் ஜெயிலில் இருக்க வேண்டியதான், வேறு வழி இல்லை. அது இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்கள். ஆனால் நீதிபதி, தேர்தல் ஆணையத்தினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்கலாம் என்ன தவறு செஞ்சாலும் என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கிறதுக்கு சட்டத்தில் ஏதாவது இடம் இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சால் சொல்லிக் கொடுங்க, அவ்வளோதான். இப்போ என்ன நடந்தது? இவ்வளோ பெரிய ஊழல் செஞ்சுருக்கிறாரு, வீட்டில் இருந்து கட்டுக்கட்டாக பணம் எடுத்திருக்கு.
அவரை உடனடியாக என்னென்னா ஒரு நடவடிக்கையாக, அதாவது டெல்லி நீதிமன்றத்தினுடைய நீதிபதி பொறுப்பிலிருந்து அலகாபாத்திற்கு இடமாற்றம் செய்யப்படுகிறார். இப்போ அலகாபாத்தில் இருக்கக்கூடிய நீதிபதிகள் எல்லாம் சேர்ந்து என்னென்னா உள்ளூர் லோக்கல் மாவட்ட நீதிபதிகள் எல்லாம் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிறாங்க, அவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய அளவில் இதற்கு எதிராக ஒரு போராட்டத்தை நடத்துகிறார்கள். உடனடியாக என்ன பண்ணாங்கன்னா இவங்க எல்லாம் இரவோடு இரவாக வேறு வேறு இடங்களுக்கு மாற்றப்படுகிறார்கள். அதில் வந்திருக்கக்கூடிய தகவல் படி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கான்பூரில் இருக்கக்கூடிய 13 நீதிபதிகள் இடமாற்றத்திற்குள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள். அலிகரில் இருக்கக்கூடிய 11 நீதிபதிகள் இடமாற்றத்திற்குள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள். பரோலி தொகுதியில் இருக்கக்கூடிய 5 நீதிபதிகள் இடமாற்றத்திற்குள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக 582 நீதிபதிகள் இடமாற்றத்திற்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத நாம் ஏற்கனவே ஒரு பதிவில் நம்ம சொல்லியிருந்தோம். ஒரு நாட்டில் நடக்கக்கூடிய ஆட்சியை ஒத்திருக்கும் அங்கு இருக்கக்கூடிய இது போன்ற அமைப்புகள், இதெல்லாம் சுதந்திரமான அமைப்புகள். ஆனால் மோடி அவர்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு தேர்தல் ஆணையத்தின் மீது நம்பகத்தன்மை, நம்பிக்கை இல்லாமல் இருக்கக்கூடிய விஷயம் வந்து இந்திய மக்களுக்கு அதிகரித்திருக்கிறது. அதே மாதிரி நீதிமன்றங்களின் மீது நம்பிக்கையின்மையை இந்திய மக்கள் இழந்து வருகிறார்கள். இதெல்லாம் நிறைய நடந்துட்டு இருக்கு. பெரிய முக்கியமான இடி சிபிஐ பற்றி கேட்டால் அது மோடிக்காக வேலை செய்கிறான்னு சொல்லுவாங்க இங்கே இருக்கிறவங்க. அந்த அளவிற்கு மிக மோசமான ஒரு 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 நிலைமை தான் இன்னைக்கு இந்தியாவில் காணப்படுகிறது. அதற்கு பல்வேறு காரணங்கள் இருக்குது. இப்போ ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதி சந்திரசூட்டனுடைய வீட்டில் மோடி போகிறார், அங்கே ஒரு நிகழ்வில் போய் கலந்துக்கிறார். அதே மாதிரி ஒரு மதிப்புக்குரிய நீதிமன்றத்தினுடைய நீதிபதி RSS நிகழ்வில் கலந்துக்கிறார். கலந்துட்டு RSSக்கு ஆதரவான கருத்துக்களை சொல்கிறார் இல்லையா. இன்னொரு நபர் உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக இருந்தவர் RSS BJP காரனுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் மகனுடைய விலை உயர்ந்த பைக்கில் சவாரி போகிறார். இதெல்லாம் நடந்துட்டு இருக்குங்க. அப்போ ஒட்டுமொத்தமாக இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒரு பதட்டம் தான் அதிகரிக்கும். இந்திய மக்களுக்கு நிச்சயமாக இந்த செய்திகள் எல்லாம் பெரும் பதட்டத்தை கொடுக்கும். ஏன் பதட்டத்தை கொடுக்கும்? நமக்கு எல்லாருக்குமே இறுதியில் எங்கேயாவது ஒரு நீதி கிடைக்கும், நமக்கு நியாயம் கிடைக்கும் அப்படின்னு போக வேண்டிய இடம் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கக்கூடியது நீதிமன்றங்கள். ஆனால் நீதிமன்றங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது, நீதிமன்றத்திலிருந்து வரக்கூடிய செய்திகள் எப்படி இருக்கிறது அப்படின்னு நினைக்கும் போது நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதை திரும்பவும் சொல்ல வேண்டியது இருக்குது. மோடியினுடைய ஆட்சி காலத்தில் துவக்க நிலையில் உச்ச நீதிமன்றத்தின் நீதிபதிகளெல்லாம் வந்து எங்களால் சுதந்திரமாக வேலை செய்ய முடியலன்னு சொன்னதும், அதன் பிறகு பாஜகவுடைய முக்கியமான பொறுப்புகளை எல்லாம் அவர்கள் இன்றைக்கு அலங்கரித்து கொண்டிருப்பதையும் பார்க்கும்போது என்ன சொல்கிறது? மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.